தீராத கடன் பிரச்சனையில நாங்க சிக்கி தவிக்கிறோம். கழுத்தை நெரிக்கிற மாதிரி கடன் பிரச்சனை இருக்குது. வீண் செலவுகள் நிறைய ஆயிட்டே இருக்குது. பணத்தை எங்களால சேமிக்கவே முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்கங்க. ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, அல்லது தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் சரி, அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. யார் வேணாலும் இதை செய்யலாம். ஜஸ்ட் இது ஒரு மாதிரி அகல் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதற்கு மேல நீங்க சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெண்கடுகு. இந்த வெண்கடுகு மேல ஐந்தே ஐந்து மிளகு, கருப்பு மிளகு, இதை மட்டும் வச்சிடுங்க. இதை வந்து உங்க வீட்டு மெயின் டோர் இருக்குது இல்லையா, மெயின் டோரை ஓபன் பண்ணுவீங்கல்ல, உங்க ஹால்ல அந்த டோர் வந்து சேரும் இல்லையா ஒரு இடம், அந்த டோருக்கு பின்னாடி இந்த அகலை வந்து நீங்க வச்சிடுங்க. த்ரீ மந்த்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். மூன்று மாதத்துக்கு அப்புறம் இதை வந்து நீங்க அப்புறப்படுத்திட்டு மறுபடியும் நீங்க புதுசு வைக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில்ல போடுங்க.